எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், சமூக வலைத்தள நண்பர்கள், யூடியூபர்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படம் யார் வேணாலும் கதை ரெடி பண்ணி ஒரு படம் ஷூட்டிங் போயிடலாம், அந்த படத்தை முடிச்சிடலாம், போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம், படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம். இது எல்லாம் கடைசி வரைக்கும் வந்துடும். ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம். அப்படி இருக்கிறப்ப ஒரு கதை நாயகனாக எனக்கு நான் நினச்ச ரெண்டு படமும் இந்த மேடைக்கு நான் வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த படம் இதே இடத்துல பிரிவு ஷோ போட்ட அன்னைக்கு நான் என் ஆஃபீஸில் இருந்தேன். என் நண்பர்கள் வந்து சொன்னாங்க, போய் பாருங்க, அவங்க முடிச்சுட்டு வெளில வர்றப்ப முன்னாடி நெல்லுங்க அப்படின்னாங்க. எனக்கு தைரியம் இல்லை. அப்போ என் நண்பர் சொன்னார், இங்கே பார், கவனமாக இருந்துக்க, பத்திரிக்கை ஷோ ஓடிக்கிட்டு இருக்குது, வெளியில வர்றப்ப நின்னு வச்சுக்க, அதாவது எப்படி சம்மந்தப்பட்டவங்க ஆப்ரேஷன் எடுக்க அனுப்பிவிட்டு குடும்பமே வெயிட் பண்றாங்க இல்ல, அந்த நிலைதான். அந்த டோரை ஓப்பன் பண்ணி டாக்டர் வர்றப்ப என்ன நிலையில வருவாங்கன்னு தெரியாது. அது ஒரு டாக்டருக்கு அப்படி இருக்கப்போ இங்க இருக்க அத்தனை பேரும் டாக்டருங்க, சினிமா டாக்டருங்க. அதனால கவனமா இரு. அது வந்து 2-3 பேர்லாம் சொன்னாங்க, அவர்லாம் இந்த பக்கம் வந்தாங்கன்னா நீ அந்த பக்கம் போயிரு, அவர் அந்த பக்கம் வந்தாப்லாண்டா இங்கிட்டு போயிடு அப்படின்னாங்க. அப்ப இந்த பக்கம் இல்லை சரின்னு சொல்லி இங்க வந்துட்டேன். உங்களுக்கு தாங்குற சக்தி இருக்காது அப்படிங்கிறது பரவாயில்லன்னு சொல்லி வந்தாச்சு. இங்க இன்ட்ரோ பிளாக் முடிஞ்ச உடனே ஒரு ஃபோன் வந்துச்சு. வழக்கமாக விடுதலையில சொல்ற மாதிரி அந்த சாவித்திரி அக்கா ஃபோன் வந்துச்சு. நீ நல்லா இருப்பக்கா, போன உயிரை அப்பப்போ பிடிச்சி பிடிச்சி இழுத்து விட்டுற, thank you அக்கா. அதே மாதிரி சொன்னாங்க, தம்பி சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, புல்லு எடுத்துருச்ச தம்பி. அந்த இடைவெளி வர்றப்ப அத்தனை பேருக்கும் தம்பி அப்படின்னாரு. சொன்னீங்க, ரொம்ப நன்றி அக்கா. தம்பி காவேரி, நிறைய நண்பர்கள், அண்ணன் தம்பிக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணீங்க. பயங்கரமா தைரியம் வந்துச்சு. ரைட் டக்குன்னு சொல்லிட்டு அந்த டீஷர்ட்டை காட்டி போட்டு சட்டை தூக்கி போட ஆரம்பிச்சிட்டேன். சரி கிளம்பிடலாம் அப்படின்னு. திருப்பி அதே நண்பர் சொன்னாப்புல, முடிவு பண்ணிக்கு இன்னும் செகண்ட் ஹாப் இருக்கு அப்படின்னாப்புல. இல்லை வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இன்ட்ரோ பிளாக்க நம்மளை காப்பாற்றி அவங்க திட்ட மாட்டாங்க, வாங்க வந்துட்டு இங்க வந்து நின்னா அவர் உள்ள போயிட்டு அவர் இங்க உட்காந்துருக்காப்புல, இங்க வந்துருந்தாப்புல. அப்படி அவர் எங்க உட்காந்துருக்காரு அங்கிட்டு போயிடுறாங்க. என்ன ரவுண்ட் அடிக்க விட்டாங்க. விடுங்கடா, உள்ள கொஞ்சம் அமைதியா தாண்டா இருக்காங்க, அப்ப படம் முடிச்சு போச்சு, ஒருக்க பேசாம இருங்க, துணிஞ்சு ஏதாவது ஒரு டோரை காட்டுங்கடா, நின்றுவோம்டா அப்படின்னு. இந்த டோர்கிட்ட வந்து நின்றுங்கண்டாங்க. நின்று படம் முடிஞ்சு வெளில நின்று ஒரு பாட்டத்தோடய வந்து அப்படியே பயில்வான் ரங்கநாதன் ஃபர்ஸ்டா வந்தாரு. கடவுளே நெஞ்ச பிடிச்சிட்டேன், அண்ணே என்ன என்ன காத்திருக்கா தெரியலையேன்னு. நல்லா இருக்குன்ட்டு போயிட்டாரு ஒரே வார்த்தையில. சிறப்பு அற்புதம்ட்டு போயிட்டாரு. முடிஞ்சு வச்சுடா ரிசல்ட்டு. இந்த மாதிரி முக்கியமானவங்க எல்லாம் வந்தாங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்னாங்க அத்தனை பேரும்.
ஒருத்தர் கூட தப்பா சொல்லலை. எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு. நீங்க சொன்ன வார்த்தைகள் ஒரு வார்த்தையோட குறையில உங்க வாய் முகூர்த்தம் அப்படியே பழிச்சிருச்சு. ஒன்னோட குறையில. அன்னைக்கு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த மக்கள் அத்தனை பேர் கொண்டாடிட்டாங்க. முதல் நாள் இருந்த ரிசர்வேஷனை விட உங்களுடைய ஷோ முடிஞ்சு நீங்க எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அந்த ஓப்பனிங் ஷோ அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அதிகமாச்சு, டிக்கெட் கூடுச்சு. அவ்வளவு சந்தோஷம். தேட்டர் அண்ணன் எல்லாமே சொன்னாங்க, இல்ல இல்ல இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு பாருங்க ஓப்பனிங் ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்படியே இருந்துருச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் அது எங்க பொறுப்பு, எங்க படமா நினைச்சு, எங்க கடமையா நினைச்சு அதை கொண்டு நாங்க சேர்த்துருவோம் அப்படின்னு நினைச்சு நீங்க செயல்பட்டீங்க. அது கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துருச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. அப்ப இந்த படத்துல ஒர்க் பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. பக்குர்தன் அண்ணன், விஜய் அண்ணன், விஜயகுமார் சார், தம்பி முரளி, அஸ்தினட்டினா சார், பெருமாண்டா பாஸ்கர், எல்லாருமே, தம்பி அருண், எல்லாருமே இந்த படத்துல ஒர்க் பண்ணிருக்கீங்க. அவ்வளவு பேரும், சாரதி சார், எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு இயக்குனர் மட்டும்தான் தெரியும். அந்த இயக்குனருக்கு பின்னாடி நீங்க அவ்வளவு ஒர்க் பண்ணிருப்பீங்க. கண்டிப்பா இந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு முழு பங்கு இருக்கு நான் நம்புறேன். உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி. அதே நேரத்துல இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ணவங்க தினேஷ் டிசைனர் தம்பி, முதல் நாள்ல இருந்து கடைசி வரைக்கும் அந்த டிசைன் கடைசி வரைக்கும் சூப்பர் டிசைன். முதல்ல இருந்து ஒரு நாள் கூட ஒரு ஆள் கூட போகும்போது இந்த டிசைன் செல்ல சொன்னதே இல்லை. தினேஷ் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க brother. Udhayakumar mixing super brother. ஒரு படம் என்ன ஹலோ ஹலோ. அதே மாதிரி உதயகுமார் மிக்சிங் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர். ஒரு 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 குழந்தைய வந்து 10 மாசம் சுமந்து அந்த டெலிவரி எடுக்கிறப்ப அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொன்னாங்க. அதுக்கு சமமானதுதான் அந்த மிக்சிங்கிறது. படத்துல மெயினான ஏரியா மிக்சிங் தான். அங்க எப்பேற்பட்ட நல்ல படத்தை கூட அங்க காலி பண்ணிடலாம் அவர் நினைச்சாருண்டா. அப்படி ஒரு ஒர்க் பண்ணாரு. யுவன் சங்கர் ராஜா பிரதர் பார்த்துட்டு சூப்பரா பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நன்றிங்க பிரதர். அந்த டப்பிங் இன்சார்ஜ் விஷ்ணு தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. விடுதலையிலேயே ஒர்க் பண்ணீங்க, இதுலயே ஒர்க் பண்ணீங்க, சூப்பர் தம்பி. விடுதலையெல்லாம் வந்து பாவமா இருந்துச்சு உங்கெல்லாம் பாக்குறப்ப எனக்கு. வெற்றிமாறன் ஒரு படம் ஒரு டப்பிங் சார்ஜோ இல்லை ஒரு எடிட்டரோ ஒருத்தர் ஒர்க் பண்ணி முழுசா ஒர்க் பண்ணிட்டாண்டா அவனை கொண்டு போய் எங்க வேணாலும் உலகத்துல முடிஞ்சு வச்சு சினிமாவில் சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிடலாம், சூப்பர் அப்படின்ட்டு. அப்படி ஒரு விஷயம் அந்த எடிட்டிங் அந்த இதெல்லாம் அந்த தம்பியை ஒர்க் பண்ணீங்க, ரொம்ப நன்றி விஷ்ணு. இந்த படத்துக்கும் அதே மாதிரி அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க. உங்களுக்கும் இந்த நேரத்தை ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். உதய் சங்கர் தம்பி, வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் தம்பி. அந்த லாஸ்ட் நாள் 31க்கு முன்னாடி மே 30 அப்படின்ற மாதிரி அந்த கருடன் யாகமும் உங்க யாகம் தான் தம்பி எனக்கு வரும். கடைசி நேரத்தில் சில விஷயங்கள் ஏற்பட்டுச்சு, என்ன பண்றேன்னு தெரியல. குமாரண்ணன் வந்து அவர் பல பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு. நானும் உட்கார்ந்தது என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல. வருவார் குமாரண்ணே, இந்த குருவி பதட்டத்துல ஓடி அந்த கூட்டில் உட்காந்து ஒரு செகண்ட் திருப்பி பறந்து போயிடுது, திருப்பி ஓடியாரும் திருப்பி உட்காந்து திருப்பி பறந்து போயிடுது. அது எதுக்கு வருது எதுக்கு பறக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி ஓடுவாரு, செந்தில் என்னை கூப்பிட்டுக்காந்து ஓடுவாரு, ஆஃப் பதட்டத்துல வருவாரு. அண்ணே ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்லுவார், அங்கிட்டு உள்வாங்க இந்த நம்பர்ன்றாரு.
திருப்பி கிளம்ப, எங்கெங்க போறீங்க, இருங்க இந்த பக்கம் போயிட்டு வரேன்றாரு. ஒன்னு சொல்வாரு, அண்ணே இப்ப நான் எதிர்பார்த்த ஒரு 3 ஓகே ஆச்சுங்க, அப்புறம் சூப்பர் நானே 6 வரணும்னு சொன்ன 4 வரலண்ணே அப்படின்றாரு. போச்சா அப்படின்ட்டு திருப்பி இங்கிட்டு ஓடுங்கன்றாரு. ஓடிக்கிட்டே இருந்தாரு. ஒரு 10 மணி வரைக்கும் அப்படியே ஒரு பதட்டமாகவே இருந்துச்சு. என் அன்பு தம்பி உதயசங்கர்கிட்ட சொன்னேன், 2-3 ஃபோன் பண்ணாப்புல யாருமே பார்க்கல, அவங்க 2 பேரும் தான் பேசிக்கிட்டாங்க. ஓகே ஓகே ரெடி, ஒரு நிமிஷம் சூரியன்கிட்ட பேசுங்க பிரதர். எதுக்கு பிரதர் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க பிரதர், இந்த அமௌண்ட் தானே பிரதர் வேணும், எவ்வளோ நேரத்தில் வேணும் பிரதர், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபட்சம் 1 மணி நேரத்தில் அந்த அது வந்துருச்சு நினைக்கிறேன். 1 மணி நேரத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டு எனக்கு கொடுத்து அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பிரதர் அமௌண்ட் கொடுத்த நண்பர் உங்க பேர் சொல்லக்கூடாது, அப்புறம் ஆபீஸ் இருக்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த உங்க நலன் கருதி உங்க பேர் சொல்லாம உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க பிரதர். தம்பி உதயசங்கர் ரொம்ப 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 நன்றி தம்பி, thank you தம்பி, அதுக்கு வார்த்தையே இல்லை தம்பி, ரொம்ப நன்றிங்க தம்பி. ஆர்வ வில்சன் ரொம்ப நன்றிங்க, உங்களுக்கு உங்க ஒளிப்பதிவுல அற்புதமான கதை, ரொம்ப நன்றிங்க. உதயகுமாரன் அதே மாதிரி ஜீனியஸ், நீங்க உங்கள் படம் பார்த்து வந்து உங்ககிட்ட வேலை செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சுங்க. நீங்க சொன்ன மாதிரி 5 நாள் இருக்கு ஓகே, என்ன 2 நாள் ஆசைப்பட்டு கேட்பேன் வேணாம்னு சொல்லிடுவாங்க, இல்லை ஓகே உங்க சைடு எடுத்தாருன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் காரணம் இல்லைங்க, 2 நாள் வந்து அதுக்கான பேமெண்ட் ஏறும் உங்க சைட்ல இருந்து. அதுக்காக குமார் பதட்டப்படுவாப்புல, டேரக்டர் சொல்லுவாப்புல, சார் இல்லை சார் சரியா இருக்கும் சார், போதும் சார் இருங்க டேரக்டர் நான் சொன்னேன்னு சீனு வேணுமா வேணாமான்னு அப்படின்ற அசிஸ்டன்ட் மேனேஜர் சொல்லி விடுவாரு. பதட்டத்திலே தெரியும், அப்படியே அண்ணன் பதட்டத்துல வச்சிருப்பாப்புல, அதனால அப்படியே தெரிவாங்க. அப்புறம் சொல்ல கடைசியில் அண்ணன் 2 நாள் முக்கியம் இல்லையா, நல்லபடியா படம் வரணும் இல்லையா, அதனால எத்தனை நாளும் பிரச்சனை இல்லையா, நான் நடிச்சு கொடுக்கிறியா, டேரக்டா என் கடமையான்னு சொன்னீங்க நீங்க அந்த வார்த்தை. ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களுக்கும். துரேசன் குமாரனே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த எங்க வெற்றிமாறன் எங்கிட்ட, அதாவது இந்த கிடமாட்டு கண்டுக்கிட்டு ஒரு 1000 கண்டுக்கிட்டு இருக்கும், அது வந்து ஒரு ஜல்லிக்கட்டு மாடை தேர்ந்தெடுக்கணும். அப்ப பல பேர் சொல்லுவாங்க, அந்த அந்த கண்டுக்கிட்டே தூக்குண்டுவாங்க, இந்த இருப்பாங்க வரப்ப போட்டு முட்டுதுங்க, இது எடுங்கன்னுவாங்க. அது யாரு போல கெட்ட விட மாட்டேங்க, அந்த கண்டை தூக்குங்க, அந்த அந்த கண்டு மரத்தை முட்டுதுங்க, அதை எடுங்கன்னுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த கண்டு இந்த கண்டுன்னுவாங்க. ஒண்ணு சும்மாவே படுத்துக்கிட்டு அவங்க ஓடிக்கிட்டு தெரியும், அந்த கண்டை தூங்குன்னுவாங்க. அதே வெற்றி மாறுங்க, அவளை கண்டு இருக்கப்ப அந்த அந்த கண்டு விட்டு தூக்குங்க அப்படின்றாரு. அந்த கண்டுக்கிட்ட அடிச்சு பிடிச்சி வந்து இன்னைக்கு ஒரு 2வது மேல வந்து நின்றுச்சு. ஆனா மறக்கவே மாட்டேங்கிறேன். இது இன்னும் எப்படி போனாலும் அதான் அந்த விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எவ்வளவு தூரம் போனோம், நான் மட்டும் இல்லைங்க, என் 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 குடும்பம் அத்தனை பேருமே உங்களை திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்கன்னு, உங்களை கையை கூப்பிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்க. துரைசிங்குமார் அங்கிருந்து உருவானது இந்த படம் கருடன் படம். உண்மைக்கு அண்ணன் சொன்னது மாதிரி குமாரன் ஆரம்பிச்ச எனக்கு எதுவுமே தெரியாது. எங்க டப்பிங்க்கு அப்பப்போ வரப்போ துரைசிங்குமார் ஒர்க் பண்ணுவாரு கூட.
அவரை பார்த்து அவரை ஒரு ஐடியா பண்ணி என்கிட்ட வந்து துரை செந்தில்குமார் அடுத்த படம் பண்ண எப்படி இருக்கும்னு அவரு சொல்லி சூப்பர் ரெண்டு பேரும் கை கொடுத்து ஆமல்ல நம்ம அடுத்ததுக்கு போறது வந்து அவருக்கு தான் எல்லாமே தெரியும். ப்ளஸ் நமக்கு வெற்றிமாறன் நம்ம பக்கத்துல இருப்பாங்க, நம்ம அப்பா அப்பா அண்ணன் இதை கேட்டுக்கலாம், அண்ணன் பாரு மானிட்டர் இருக்கும், சும்மா தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே டிசைன் பண்ணி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் டேரக்டர் கேட்டு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன் ஒத்துக்க மாட்டாருங்க அப்படின்னு, இல்லை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பிச்சு சின்னதாக ஆரம்பிக்கிற டேரக்டர் சார் சொல்ல இல்லை சிம்பிளா இல்லை இல்லை பெருசா போங்க அப்படின்னு சொல்லி படத்தை பெருசாக்கி ரிலீஸ் வரைக்கும் ஒரு படத்தை முழுமையாக கொண்டாந்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ண இயக்குனருக்கு அப்புறம் இன்னைக்கு குமாரண்ணே ரொம்ப நன்றிங்க. 14 வருஷமா உங்ககிட்ட நான் உங்க கூட பழகிருக்கேன், நீங்க என் கூட பழகிருக்கீங்கன்னு. எந்த நாளுமே இந்த படம் இந்த பணம் இந்த பணத்துக்காக போகலாம் அப்படின்னு என்னை விட்டுருந்தேன் நான் எப்படி எப்படியோ போயிருப்பேன்னு. கடைசியில் பணத்துக்கு ஆசைப்படாம நான் எந்த படம் கமிட் பண்ணா உங்களுக்கு அமௌண்ட் உண்டு, ஆனா நீங்க ஒரு நாள் கூட பணத்துக்காக நீங்க எங்கேயுமே விட்டு கொடுத்ததே இல்லை என்னைய. அதை கடைசி வரைக்கும் என்னை கைப்பிடிச்சு கூட்டிட்டு வந்து வெற்றிமாறன் கிட்ட வந்து நின்றதுக்கு அப்புறம் என்னை விட அதிகமா சந்தோஷப்பட்டீங்க. அதுக்கப்புறம் அதை தக்க வைக்கிறதுக்கு பதட்டமாகவே தெரிஞ்ச ரெண்டு பேருமே அவர் பதட்டத்துலதான் திருப்பி இந்த ஒரு முடிவு எடுத்தீங்க நீங்க. இப்போ சரி, இது நான் எடுத்த முடிவே இல்லை, அவர் எடுத்த முடிவு தான். நேரா அண்ணன் டைரக்டர்கிட்ட போனோம், அவரும் சூப்பர் அற்புதமா அவர் ஒரு படைப்பை கொடுத்துட்டாரு. டைரக்டர் சார் சொல்ற மாதிரி தான் ஸ்பாட்ல அப்படிதான் இருப்ப கேட்பேன், எதுக்குமே அவர்கிட்ட பதில் வராது. அவர் எப்படின்னு தெரியுங்களா, இந்த குழந்தைக்கு ஊசி போடல டாக்டர் பல விதமா இருக்காங்க. சில டாக்டர் ஊசி எடுத்துட்டு அப்படியே குழந்தைய பார்த்து ஸ்ட்ரெயிட்டா கண்ணு மூடிட்டு அப்படியே முறைச்சமைக்கே வருவாங்க, அதுலயே அந்த குழந்தை பயந்துடும். சில டாக்டர் அப்படின்னு டக்குன்னு பக்கத்துல இருக்க குழந்தை திட்டிக்கிட்டு எங்க வருவாங்க, சிஸ்டர் டூக் அவுட், அவங்க இது பண்ணுங்க, அவரை உட்கார சொல்லுங்க, உட்கார திட்டிக்கிட்டே நம்ம கிட்ட வந்து எப்படி இருக்கு நம்மளுக்கு அந்த குழந்தை அரண்டுரும். செந்தில் அப்படி இல்லை, அந்த ஊசியத்துக்கு அப்படியே நேரம் வந்து ஹலோ நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க பேர் என்ன, எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க நீங்க, அம்மா அப்பா பேரு, அவள் தான் ஊசி குத்தி முடிச்சாச்சு. அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லாம ஓகேவா இல்லையா நமக்கு தெரியாத அளவுக்கு அழகா ஸ்மூத்த கடைசி வரைக்கும் ஒரு கோபம் எதுவுமே இருக்கு. நமக்கு தான் டவுட் இருந்துகிட்டே இருக்கும், இது சரியா வருமா சரியா வருமான்னு கேட்டோம்னா கூட அதுக்கும் டக்குன்னு பதில் சொல்ல மாட்டாங்க. சரி ஐயோ என்ன திருப்பி போவாரா போக மாட்டாரான்னு. அது 1000 பேர் என்ன சொன்னாலும் கரெக்டா உங்களுடைய படத்து மேல உங்களுடைய இதுல நீங்க கரெக்டாவே இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க. அது கடைசியாவே வந்து திரைக்கதை நல்லா அமைஞ்சு நல்லா வந்து ஒரு நல்ல படம் அமைஞ்சு ரொம்ப நன்றிங்கண்ணே. குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை அண்ணே, ரொம்ப நன்றி அண்ணே. என்ன ஒண்ணு டெஸ்ட் போட்டுறானே எல்லாம் ரெண்டு பேரும் வந்து பேசுனீங்க, அந்த நம்பரை மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டீங்க. நல்லா சூப்பரா போச்சு அப்படி இப்படிலாம் பேசுனீங்க. ஆனா இல்லை சொன்னீங்க. அந்த ரிலீஸுக்கு முதல் நாள் அப்பதான் நம்ம காமெடினா வந்து பழகிட்டோமா, அந்த கதையை நான் ஆனது இல்லை, மற்றபடி மேற்படி விஷயமே நமக்கு சம்மந்தப்பட்டது இல்லைல்ல. அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கிருந்து அண்ணன் செந்தில் நடிக்கிறாரு லாஸ்ட் நேரத்துல, சூரி சார் ஒரு நிமிஷம் இல்லை, நாராயணன் திருச்சி நாராயணன் கொடுக்குறேன், அண்ணன் கொடுக்குறேன். அண்ணன் வணக்கம். வணக்கண்ணே, காலையில வந்துரும்ல அண்ணன், ரிலீஸ் ஆயிடும்னு கேட்கல, ரிலீஸ் ஆயிடும்னு. சரி சரி, ஒரு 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 அமௌண்ட் இப்ப கொடுக்குறான். ஆ சரிங்கண்ணே, உங்களுக்கு தான் கேட்குறேன், கொடுக்குறோம் கொடுங்கண்ணே. இல்ல இல்ல உங்களை கேட்டு கொடுக்குறோம். என்னை படம் ஆரம்பிச்சு அவர் ஃபர்ஸ்ட் இதுக்கு தேட்டருக்கு எல்லாம் வாங்கிட்டாங்க, பெரிய அமௌண்ட் போயிருச்சு, எல்லாம் போயிருச்சு. கடைசியில் அந்த 100 ரூபா மட்டுமே நான் பொறுப்பாண்ணா எல்லாமே அவங்க கொடுத்துட்டு லாஸ்ட் கொடுக்க அந்த 100 ரூபாய்க்கு மட்டும் கொடுக்குறோம். அண்ணே கண்டிப்பா கொடுங்க, 100 ரூபா வந்துருங்க. நான் சொல்ற பெரிய அமௌண்ட் தான் சொல்றேன், நான் கொடுக்கலாமே. ஒரு நிமிஷம் இங்க செந்தில் நேற்று கொடுக்குறேன். அண்ணன் அதே தான். என்னண்ணே குமாரை பார்த்தா ரொம்ப நல்லவன், இது வரைக்கும் அது மேல எந்த தப்பான இது இன்ட்ரெஸ்ட் எதுவுமே இல்லை. சரி அப்ப கொடுத்துருங்க அப்படின்னு. இல்ல இல்ல உங்களை கேட்டு கொடுக்குறோம், கொடுக்கட்டுமா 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 அப்படியே கொடுத்துருக்கே, கண்டிப்பா வந்துடும்னே அப்படின்னு. ஓகே, பக்கத்துல வேற யாரும் இருக்காங்கன்னு கேட்டேன். இல்ல இல்ல ரெண்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ண இருக்காங்க, மத்தெல்லாம் அங்கிருந்து போன் பண்ணுவாங்க அப்படின்றாரு. உண்மைக்குன்னு நீங்க இந்த படம் வெளியிருக்காங்க ஒரு பெரிய சப்போர்ட்னு. அதெல்லாம் வந்து எம்ஜிக்கு அவ்வளவு ஈஸியாக யாரும் வந்து எடுக்க முடியாதுன்னு அவ்வளவு துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 13.5 கோடி கொடுத்து நீங்க அதை எடுத்தீங்கன்னு ரொம்ப மகிழ்ச்சிங்க. உங்களுடைய நம்பிக்கை வீண் போகவே இல்லைன்னு கடைசி வரைக்கும் எல்லாருமே நான் முறக்கன்னு துணிஞ்சு இறங்குன்னா அந்த நம்பிக்கை தான் எனக்கு காரணம். அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் அது ரொம்ப நன்றிங்கன்னு சிதம்பரங்க ரொம்ப ரொம்ப நன்றி. அதிகமாக அவர் என்கிட்ட பேசணும், உங்க பேர் தான் அதிகமாக என்கிட்ட பேசியிருக்காரு. அப்படி ஒரு மனிதராக நீங்க இருக்கீங்கன்னு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்கள் படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளவு ஒரு ஒட்டுமொத்த பேர் நாங்கள் போய் நன்றி சொல்லிக்கிறேன்னு. இந்த 25வது போஸ்ட், இந்த 50வது போஸ்ட் அப்படின்ற மாதிரி இங்க சொன்னாங்கன்னு ஒரு நம்பர் போட்டு விடலாமே அப்படின்ற உடனே குமாரன் சொல்றாருங்க, இல்ல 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 வேண்டாம், இல்ல அதாவது என்ன சொல்றாங்க, 50வது நாள் மாதிரி 24 போட்டு இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போலான்னு பறந்து அடிக்கிறாங்க. எனக்கு தயவு செய்து தப்பா பண்ணிடாதீங்க, வேண்டே வேண்டாம், அத்தனை கோடி இத்தனை கோடி ஒன்றும் போடாதீங்க, சாதாரண 20வது நாள் அப்படி போடுங்க போதும், ஏதாவது ஒண்ணு போயிட்டு போயிடுவாங்க, கடைசி தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்றாங்க. எல்லாத்தையும் தாண்டி எங்க அண்ணன் தான், எங்க அண்ணன் தான் அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்லு கூட குறை இல்லாத எங்க அண்ணன் சசிகுமார் அண்ணன். அண்ணே உங்களுக்கு வார்த்தை இல்லைன்னு நான் ஆரம்பத்துலேருந்து உங்க கூட இருக்கேனே, காமெடி நான் உங்க கூட இருக்கேனே, இப்போ உங்க கூட நான் இருக்கிறேன், நீங்க எப்பவுமே என் கூட இருப்பேன் நான் நம்புறேனே. எந்த விதத்திலும் நீங்க விட்டு கொடுத்ததே இல்லை எங்கேயுமே. அதே நேரத்தில் லாஸ்ட் எல்லாத்துக்கும் பயம் இருந்துச்சு, துணிஞ்சு வந்து கேட்டேன், அவனுக்காக நான் வர ஏன் தயங்குறான்னு சொன்னீங்க. நீங்க வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய படத்தை ஆக்கி ஒரு பெரிய படம் ஆக்கி கொடுத்துட்டீங்கன்னு. அதே மாதிரி உங்களுக்கு பெருந்தன்மை இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, நான் அவனுக்காக ஹெல்ப் கூப்பிடணும், அது எனக்கு ஹெல்ப் ஆச்சுங்க. இதெல்லாம் இவ்வளவு பெரிய ஹீரோ யாருமே இவ்வளவு ஓப்பனா சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. அது மிகப்பெரிய இதுதானே. நீங்க ரொம்ப நன்றி. இப்பவும் சொன்னேன், எப்பவும் நீங்க மிகப்பெரிய ஹீரோ, எங்களுக்கு நீங்க தான் ஹீரோ, எனக்கு எப்பவுமே நீங்க தானே ஹீரோ அப்படின்னு. ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்து அடுத்தடுத்து திருப்பி எங்க படத்தை நீங்க முக்கியத்துவம் கொடுத்து சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.